எனக்கு வந்து இவர் டீ குடிச்சா சுத்தமா பிடிக்காது. எனக்கு வந்து எப்படின்னா இந்த மாதிரி குடிச்சாதான் ரொம்ப பிடிக்கும்.
ஒரு வீட்டில் வந்து குடிக்கிற பையனோ இல்லை யாரோ இருந்தால் வந்து அந்த வீட்டில் வந்து பொண்ணு எடுக்க மாட்டாங்க, இல்லை பொண்ணு கொடுக்க மாட்டாங்க அப்படின்ற ஒரு நிலமை அந்த சமுதாயத்தில் இருந்துச்சு. ஆனால் இன்றைக்கி ஜென்ரேஷன் பீப்புள் வந்து நிறைய பேர் என்ன பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என் வீட்டில் உள்ளவன் வந்து அவன் என்னுடைய ஹஸ்பண்ட் வந்து குடிக்க மாட்டேங்கிறான், குடித்து சண்டை போட மாட்டேங்கிறான், அது வந்து எனக்கு வந்து ரொம்ப பிடிக்கும். குடிச்சிட்டு வந்து சண்டை போடுறது எனக்கு ரொம்ப பிடிக்கும். மற்றபடி பார்த்தீங்கன்னா அந்த டீ தான் அவன் குடிக்கிறான், அந்த டீயை வந்து நான் குடிக்கக்கூடாது அப்படின்ட்டு ஸ்டாப் பண்ணி வச்சுருப்பேன். ஆனால் எனக்கு தெரியாமல் வந்து குடிச்சிட்டு வர்றான். பட் அந்தபடி அந்த சண்டை போடுறது மட்டும்தான், குடிச்சிட்டு சண்டை போடுறது எனக்கு ரொம்ப பிடிக்கும். அந்த சாம்பார் மாதிரிலாம் இருக்கிறது எனக்கு பிடிக்காது அப்படின்னு சொல்கிறதுல என்ன நியாயமாக இருக்குது அப்படின்றது தெரியலை. ஏன்னா நம்ம எவ்வளவோ பார்த்துக்கிட்டு இருக்கோம், ஒரு குடும்பமே வந்து குடியினால் வந்து அழிஞ்சிக்கிட்டு போய்கிட்டு இருக்குது. அப்போ அழிஞ்சிக்கிட்டு போகும்போது நம்ம வந்து அவனே வந்து சொல்கிறான், என்னுடைய அப்பா வந்து குடிக்கிறாரு, குடித்து குடித்து அதனால் எங்கள் குடும்பம் வந்து கொஞ்சம் குடும்பம் வந்து சரியாக ரன் பண்ண முடியலை அவர்னால். அதனால் நான் என்ன பண்ணேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து எனக்கு வந்து குடிக்கிறதுக்கு வந்து அவ்வளோதா இன்ட்ரெஸ்ட் இல்லை. அதனால் வந்து எனக்கு வந்து அதில் பெரிய அவ்வளோதா வந்து மனஸ்தாபம் இல்லை. அதனால் வந்து நான் குடிக்க மாட்டேன், டீ மட்டும் தான் குடிப்பேன் அப்படின்னு சொல்கிறான். ஆனால் இதோட மனைவி என்ன சொல்கிறான், மனைவி வந்து என்ன சொல்லுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு வந்து குடிக்கணும், குடித்தா தான் எனக்கு பிடிக்கும் அப்படின்ற மாதிரி ஒரு கோரிக்கையை வச்சா இது வந்து நம்ம எந்த எந்த விதத்தில் சொல்கிறது அப்படின்னு தெரியல. ஏன்னா குடித்த ஒரு குடும்பத்தோடைய வறுமை, குடும்பத்தில் ஏற்படக்கூடிய மன கஷ்டங்களை புரிஞ்சு அவன் தந்தை செஞ்ச அந்த செயலை வந்துட்டு அவன் செய்யக்கூடாது அப்படின்ற நினப்ப நினச்சி அவன் வந்து கரெக்டாக குடும்பத்தில் வந்து நம்ம கரெக்டாக இருந்தால் தான் நம்ம வந்து குடும்பத்தை ரன் பண்ண முடியும் அப்படின்ட்டு குடிக்கலாம் கூடாது அப்படின்ட்டு அவன் வந்து கரெக்டாக இருந்தால், இது வந்து ரொம்பலாம் குடிக்க வேணாம், கொஞ்சோண்டு குடித்தா போதும், கொஞ்சோண்டு குடிச்சு சண்டை போடுங்க. ஏன்னா குடிக்கிறதே முதல்ல தப்பு, இதில் வேறு கொஞ்சோண்டு குடிச்சிட்டு சண்டை போடுறது. அப்போ அப்போ வந்து அப்போ குடி என்பது குடியை கெடுக்கும் அப்படின்றது வந்து வெறும் வாசகங்களாக தான் உங்களுக்கு தெரியுது. அது வந்து வாழ்க்கையில் வந்து பெரிய ஒரு விஷயமாலாம் உங்களுக்கு தெரியலை. இப்போ வாழ்க்கையில் கொஞ்சம் கொஞ்சமாக குடித்து வாழ்க்கையில் செத்து போனவன் வந்து நிறையா பேர் இருக்கான், விதவைமார்கள் இருக்காங்க, நிறையா குடும்பங்கள் வந்து த குடும்ப தலைவியையோ இல்லை குடும்ப தலைவனை, அதாவது குடிகாரனாக இருந்து இறந்து போன குடும்ப தலைவனை இறந்த இழந்த அந்த குடும்பத்தில் போய் கேட்டு பாருங்கள், அது வந்து எவ்வளோ பெரிய விஷயம் அப்படின்னு. கொஞ்சோண்டு குடிச்சிட்டு அப்போ லைஃப் லாங் உனக்கிட்ட வந்து குடிச்சிட்டு சண்டை போட்டுக்கிட்டே இருந்தால் அவனுடைய வாழ்க்கையை வந்து கொஞ்ச நாளில் வந்து அவன் வந்து வாழ்க்கை வந்து முடிஞ்சிடும். அப்போ முடிஞ்சதுக்கப்புறம் அந்த லைஃப் வந்து முடிஞ்சதுக்கப்புறம் நீனும் உங்கள் குழந்தைங்களும் வந்துக்கிட்டு என்ன பண்ணுவீங்க? அந்த குடும்பத்தில் வந்து வாழ்க்கையில் வந்து செட்டில் ஆகிறதுக்கான வழியை எப்படி தேடுவீங்க? ஆண்மகன்கள் குடும்பத்திற்கு எவ்வளோ முக்கியம் அப்படின்றது வந்து இன்றைக்கும் யாருக்குமே தெரியலை அவ்வளோ இதாக. இப்போ குடிக்கிறான் அப்படின்னா அதை அது அது குடியை நிப்பாட்டுறதுக்கான என்ன வழியோ அதை பார்க்குறதில்ல. அவன் குடித்தான் குடிச்சிட்டு போகிறான், என்ன பண்ணுறான், அவன்கிட்ட எவ்வளோ சொல்லியும் கேட்க மாட்டேங்கிறான் அப்படின்ட்டு நிறையா பேர் இருக்கிறது. இந்த மாதிரி குடிக்க சொல்லி என்கரேஜ் பண்ணுறது இதுதான் வந்து இந்த சமுதாயத்தில் நிறையா பேர்கிட்ட இருக்குது. இது இருக்கிறதுனால தான் வந்து பல குடும்பங்கள் நடுத்தெருவில் நிற்கிது. இந்த குடும்பத்தில் குடும்பத் தலைவர்களை இழந்து, அதை தான் நான் சொல்ல வரேன். ஏன்னா இன்றைக்கி நிறைய பேர் அப்படி தான். ஒருத்தன் குடித்தானா அந்த குடியை மறக்கிறதுக்கு அவனை மிரட்டி எந்தளவுக்கு அவனை வந்து அந்த குடிமை குடிப்பழக்கத்துக்கு அடிமையாக்காமல் நம்ம வந்து எப்படி கொண்டு வர்றது அது எவனுக்குமே தெரியலை. இவன் ஏன் குடிக்க மாட்டேங்கிறான், எனக்கு குடிச்சு குடித்தா தான் எனக்கு பிடிக்கும், குடித்து சண்டை போட்டால் தான் எனக்கு பிடிக்கும்னா நீயே உன் புருஷனுக்கு வந்து இதை வந்து சொல்லிக் கொடுத்து அவன் வந்து லைஃப்பில் வந்து அந்தளவுக்கு வந்துட்டு மனநிலையை வந்து மோசமாக போய்கிட்டு இருக்கு. அப்போ அப்போ இந்த நிலம இந்த நிலம வந்து நிறையா இடங்கள்ல இருக்குதுன்னு நினைக்கிறேன். நீ குடித்தா தான் எனக்கு பிடிக்கும் அப்படின்னு இந்த லவ் மேரேஜில் பண்ணுறவங்க இருக்காங்க நிறைய பேர். அவங்களும் அப்படி தான். அவங்க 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 வந்து ல லவ்வர் வந்து என்ன சொன்னாலும் கேட்குறது. அப்போ குடிக்க சொன்னால் குடிச்சிட்டு சண்டை போடுறது, இந்த மாதிரி குடிச்சிட்டு வந்து வீட்டில் கிடக்கிறது, இந்த மாதிரிலாம் பண்ணால் லைஃப் வந்து எவ்வளோ நாள் வந்து இவங்களால் ரன் பண்ண முடியும்? இன்றைக்கி வெறும் வாசகங்களாக தான் பார்த்துக்கிட்டு இருக்கோம். அப்போ இந்த குடிப்பழக்கம் குடியை கெடுக்கும் அப்படின்றது ஒரு வாசகம், அது வந்து ஒரு வார்த்தை, அவ்வளோ தான் அப்படின்றது சும்மா தான் அப்படின்றது தான் இங்கே வந்து பெரும்பாலும் பார்க்கப்படுது இருக்குது. அப்போ இப்போ வந்து குடி அப்படின்றது வந்து வாழ்க்கையில் வந்து அந்த குடும்பத்தில் உள்ளவங்களை இழந்தவங்களுக்கு மட்டும்தான் அது தெரியும், அது எவ்வளோ பெரிய ஒரு இது அப்படின்றது. மற்றவங்களுக்கு வந்து இது ஜாலியாக இருக்குது, இது கெத்தாக இருக்குது, இது நல்லாயிருக்கும் அப்படின்றது வந்து ஒரு விளையாட்டுத்தனமான ஒரு சீரியஸானதை வந்து நம்ம விளையாட்டுத்தனமாக பேசிக்கிட்டு இருக்கோம். அதனால் என்கரேஜ் பண்ணி உன் வாழ்க்கையை வந்து நீனே கெடுத்துக்கிறதுக்கான வழியை பார்க்குறது தான் அந்த வாழ்க்கையில் நிறைய பேருக்கு வந்து இருக்குது. அது பாருங்க, அப்போ அவனுடைய கஷ்டங்களை புரிஞ்சு அவன் வந்து கரெக்டாக இருக்கான். ஆனால் இது போயிட்டு எனக்கு இப்படிலாம் இருக்கணும் அப்படின்ற சொல்லி ஒரு கண்டிஷனை போட்டால் இவன் வந்து டைவர்ஸ் பண்ணிட்டு வேறு வேறு யாரையாவது கட்டிக்கிட்டு போனால் வாழ்க்கையில் வந்து நம்ம நல்லபடியாக இருக்கலாம். மற்றபடி இது கூட வாழ்ந்தால் நம்ம வாழ்க்கையில் செத்து போகிறத தவிர வேறு வழி இல்லை அப்படின்னு தான் நம்ம சொல்லலாம். பார்த்துக்குங்க, இதுதான்.